ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீஃப் ஃப்ரை பண்ணலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். 4 விசில் வச்சு எடுத்துக்கிறணும் குக்கரில். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பீஃபை கழுவி வச்ச பீஃபை அதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, காஷ்மீரி பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி, கொஞ்சம் உப்பு இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். தண்ணி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும். கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. சூடானதும் ஆயில், கடுகு, ஆனியன், கருவேப்பிலை, 3 வத்தல். பீஃப் நல்லா பாயில் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி பாயில் ஆகிடுக்குன்னு. இப்போது அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாயில் பண்ண பீஃபை எடுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீரி பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறணும். அந்த இருத்து வச்ச சூப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான பீஃப் ஃப்ரை ரெடி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Bye bye.